ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே நிசகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித சல்லாவ வினோதனும் நீயலையோ ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க நல் ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே அகமாடை ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவ மட்டூர் குழல் மங்கையர் வழி பட்டூசல்வடும் வரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்த தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி சிகாமணியே செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா இரு சொல்லறையென்றலுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிளன்றுொழிஎன்றனின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கடல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் ே முருகன் குமரன் புகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததநாள் பூமேல் மயல்போயரமிப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா வா அதிகனகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா பாவி பாவிவெளிப்படினே அரிதாகியமைப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதாமரவா நெரிகானயனுக்கு இருதாழ்வனசந்தர இன்சைவாய் வரதா முருகா மயில் விரதா மைல்வாகனே காளை குமரேசன் எனக்கருதி கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல உபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதாசுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெய்விப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி கந்தா மந்தாகிநிதந்த கருணாகரனே கந்தாமருகா கருணாகரணே போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்காநதிபால கிருபாகரனே விதிகானும் விதிகானுடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியதியிரதாசுரபூபதியே நாதாகுமரானமவிரநார் ஓதாயனதூதியதைப் பொருள்தான் வேதா முதல் வின் அவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமேள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளணம் புகழ் வேலவனே மாயேள் சனனங்கடமாயை விடாமூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானினதன் வருளால் ஆசாநிகள்துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மாடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா மரை மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரா வருதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவாரறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறிவுன்றரவந்திருளேசிதையே வேலவனே தன்னந்தனி நின்றதுதான் அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்மேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரவூரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனீ